அனைவருக்கும் இனிய வணக்கம். விருச்சக ராசி நண்பர்களே, விருச்சக ராசி இதனால் வரைக்கும் கதறி கதறி அழுதிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய தலையெழுத்தும் மாறப்போகிறது. ஆகஸ்ட் பத்தொன்பதுக்கு பிறகுதான் உங்களுடைய வாழ்க்கையில இனி மாற்றமே இருக்குது. தலையெழுத்து முழுமையாக மாறப்போகிறது இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு. முக்கியமா விருச்சக ராசியில் இது நாள் வரைக்கும் பலவிதமான கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சந்தித்திருக்கலாம். ஆனா இனி அது எல்லாம் நீங்கி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல மாற்றங்கள் நிகழப்போகிறது. விருச்சக ராசியினுடைய அதிபதியாக அதிபதி கிரகமாக செவ்வாய் கிரக செவ்வாய் பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் பகவான் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் பூர்ணமான மாற்றங்கள் நிகழ்வதோடு கஷ்டங்கள் தீரப்போகிறது. அது மட்டும் இல்ல, விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் விஷாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷ்யம் கோட்டையை முடிய வரைக்கும் இந்த நட்சத்திரம் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நடக்கக்கூடாத தேவையில்லாத குழப்பங்கள் பிரச்சனைகள் நீங்குவதற்கும் முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில் ஆகஸ்ட் பத்தொன்பதற்கு பிறகு மாறக்கூடிய நன்மைகளையும் மாற்றத்தையும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நன்மைகளுக்காகவும் நீங்கள் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, எந்த பரிகாரத்தை செய்தால் மாற்றங்கள் நிகழும், உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, எப்படிப்பட்ட கிரகங்கள் மாறுகின்றன என்பதை பற்றியெல்லாம் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய போர்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். பொதுவாக இந்த விருச்சக ராசி நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்ற ஒரு கணக்கு இருக்குது. விருச்சக ராசி நண்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில முன்னேறணுன்ற எண்ணம் வெறியும் இருக்கும். முழு முயற்சியோடு உழைப்பாங்க. நிச்சயமா அவங்களுடைய வாழ்க்கையில அதற்கான பலன் கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா ஒரு பத்துல ஒரு ஆளுக்கு கிடைக்கும், இல்ல நூறுல ஒரு ஆளுக்கு கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் அவங்களுடைய வாழ்க்கையை வெற்றி பாதையை முன்னோக்கி செல்ல முடியாது. பல நபர்களுடைய வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்று முயற்சி செய்வாங்க. ஆனா தோல்விதான் சந்திச்சிருப்பாங்க இது நாள் வரைக்கும். குடும்ப வாழ்க்கையில பாத்தீங்கன்னா விருச்சக ராசி நபர்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் பல விதமான சங்கடங்கள் இருந்து கொண்டே இருக்கும். முக்கியமா சொல்லணும்னா அவங்களுடைய விரும்பிய நபர்களே அவங்களை விட்டுட்டு ஏமாத்திட்டு போவாங்க. அவங்களுடைய குடும்பத்தார்களே அவங்கள தாழ்வாக மனப்பான்மையாக வச்சு அவங்களை இழிவாக பேசுவது, மட்டமாக தட்டி பேசுவது என்று இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா எப்படிப்பட்டவங்கன்னா ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போதும், ஒரு விஷயம் நமக்கு தப்பா இருந்தாலும் அது மற்றவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படின்ற போதும் ரொம்ப இறக்க குணமா இருந்து அவங்களுக்கு செய் நன்மைகள் நடக்கணும் அப்படின்றதுக்காக முழுமையான விஷயத்த செஞ்சிருவாங்க. ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னா இந்த விருச்சக ராசி நபர்களுடைய நன்மைகள் நல்ல குணங்கள் அப்படின்றது மற்றவங்களுக்கு புரியாது. ஏன்னா மற்றவங்க இதை பத்தி யோசிக்கவும் மாட்டாங்க, எந்த ஒரு விஷயமும் இருக்காது. அவங்க எல்லாருமே இவங்களை துச்சமா பேசுவது, துச்சப்படுத்துவது, நல்லபடியா இருக்கக்கூடிய நபர்களை கூட கெடுத்து விடுவதற்காக வந்து செய்யக்கூடிய நபர்களாக பல நபர்கள் விருச்சக ராசிக்கு அமைவாங்க. உங்களுடைய நண்பர்களே உங்களை குழிப்பறிப்பாங்க. நிறைய நண்பர்களுடைய வாழ்க்கையில இது மாற்றங்கள் நிகழும். இப்படிப்பட்ட நன்மைகள் நல்ல குணம் இருக்கக்கூடிய விருச்சக ராசியுடைய வாழ்க்கையில பெரும்பான்மையான கஷ்டங்கள் தான் இருக்கும்.
அது மட்டும் இல்லை, இதனால் வரைக்கும் ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழ்றோம்ன்ற எண்ணத்துல தான் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருப்பார்கள். ஆனா இனி அந்த கவலையே வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகிறது. உங்களுடைய கிரக மாற்றங்கள் நிகழ்வது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில இந்த பலன்கள் கிடைக்க போகுது. நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஒரு சில கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யுது. எல்லாருக்கும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் நன்மைகள் நடந்துருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஒரு பத்துல ஒரு ஆளுக்கு தான் நடக்கும். அதுதான் நார்மலான ஒரு விஷயம். உங்களுடைய வாழ்க்கையிலும் கிரக மாற்றங்கள் மூலியமா நன்மைகள் நடக்கும். உங்களுடைய நட்சத்திரங்கள் மூலியமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறது, இல்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. ஆனா இதுல ஒரு சில பிரச்சனைகளும் இருக்கிறது, ஒரு சில துன்பங்களும் வரத்தான் செய்யும், கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். அதையும் தாண்டி உங்களுடைய வாழ்க்கையில் இனி வாழ்க்கை தலையெழுத்து மாறப்போகிறது. இனி நீங்க கதறி கதறி அழ வேண்டிய அவசியம் இருக்காது. நன்மைகள் ஏற்பட போகிறது. உங்களுடைய கிரக மாற்றங்களை பார்ப்போம். அதற்கப்புறமா பலன்களையும், முக்கியமாக நடக்கக்கூடாத விஷயங்கள் என்ன நடக்க போகுது, அதை நீங்க எப்படி தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்த்துக்கலாம். முதல்ல கிரக மாற்றம் என்பது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து தொழிற்ஸ்தானுக்கு பார்த்தீங்கன்னா மாறுகிறார். சூரியன் பார்த்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானுக்கு மாறுகிறார். அதை அடுத்து சுக்கிரன் தொழிற்ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். உங்களுடைய கிரக மாற்றங்களில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லாபஸ்தானம் அப்படின்றது உங்களுடைய வாழ்க்கையில எப்போ வருதோ அப்பவுமே பார்த்தீங்கன்னா நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பித்து விடும். அது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. செவ்வாய் களத்திரஸ்தானத்திலிருந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுகிறார். புதன் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்திற்கு மாறுகிறார். அது மட்டும் இல்ல, சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழிற்ஸ்தானத்துக்கு மாறுகிறார். இப்படி ஒவ்வொரு கிரக நிலைகளும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வருவதால உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்க போகுது. ஒரு சில கஷ்டங்களும் வரதான் செய்யும், இல்லைன்னு சொல்லவே முடியாது. இப்போ உங்களுடைய வாழ்க்கை நடக்கக்கூடிய கஷ்டங்களும் நன்மைகளையும் பற்றி பலன்களை பார்க்கலாமா? உங்களுடைய நேர்மையான ஒரு விஷயத்தை மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை நீங்க சந்திச்சிருப்பீங்க இது நாள் வரைக்கும். ஆனா இனி அந்த நேர்மைக்கான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கை இது நாள் வரைக்கும் பல விதமான வீண் செலவுகள் இருந்திருக்கும். பணம் பற்றாக்குறை கூட ஏற்பட்டிருக்கலாம். ஆனா இனி அந்த விஷயங்கள் எல்லாம் மாறப்போகிறது. இது நாள் வரைக்கும் பல விதமான தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். முக்கியமா குழந்தை பாக்கிய தடை, திருமண தடையெல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இருந்துகிட்டே இருந்திருக்கும். இனி அந்த விஷயங்களாம் மாறப்போகிறது. உங்களுடைய தோஷங்கள் நீங்க போகிறது. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அதிக நேரமா ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, அதிக நாட்கள் எடுத்திருப்பீங்க. இன்னும் கொஞ்சம் கூடுதலான முயற்சி எடுத்து பாருங்க, அது உங்களுக்கு பலனை கொடுக்கும். நீங்க எதை நினைச்சு முயற்சி பண்றீங்களோ அது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க வாய்க்கு ருசியா சாப்பிடும் சாப்பிடும் நினைச்சு உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்தாம விட்டுறீங்க. கண்டிப்பா இந்த சில மாதங்களை உங்களுடைய ஆரோக்கியத்தின் மீது நீங்க கட்டாயம் கவனம் செலுத்த வேண்டும். நீங்க வாய்க்கு ருசியா சாப்பிடாதீங்க, வயிற்றுக்கு சாப்பிடுங்க கட்டாயம். இல்லைன்னா நீங்கள் நிறைய மருத்துவ செலவை செலவிட வேண்டியிருக்கும். இதனால வீண் செலவுகள் தான் இருக்க போகுது. நீங்க பணத்தை கொடுத்து சாப்பாடையும் வாங்கி மருந்துக்காகவும் அலைச்சல் ஏற்படக்கூடிய நிலைமை வந்துவிடும் விருச்சிக ராசிக்கு. அதனால அந்த ஒரு விஷயத்த நீங்க தவிர்த்துப்பது சிறந்ததாக இருக்கும். இல்லைன்னா நீங்க கண்டிப்பா பாத்தீங்கன்னா இந்த செலவுகளை அதிக அளவுல ஆக்கக்கூடிய நிலைமை தான் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
நம்ம ஏற்கனவே சொன்னோம், சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில தொழில்ஸ்தானுக்கு மாறுகிறார். சூரிய பகவான் மூலியமாகவும் செவ்வாய் கிரகத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில லாபம் வந்து இருக்கும். தொழில பார்த்தீங்கன்னா லாபம் இருக்கும், பண வரவுங்கிறது அதிகரிக்கும். ஆனா நீங்க செய்யக்கூடிய தவறு, உடலை பார்த்துக்காம இருக்கிறது, குடும்பத்தை பார்த்துக்காம இருக்கிறதுக்கு மூலியமா செல்வங்கள் செலவழிஞ்சிக்கிட்டே இருக்கும், வீண் செலவுகள் இருந்துகிட்டே இருக்கும், தேவையில்லாத செலவழிப்பீங்க. லாபம் இருந்தாலும் செலவுகள் இருந்து அதிகமாக இருப்பதால கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில ஆர்டர்கள் மூலியமா பார்த்தீங்கன்னா லாபங்கள் இருக்கும். நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர்கிட்ட இருந்து இன்னும் ஆர்டர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரும். லாபகரமாக தொழில முன்னேற்றம் இருக்கும். போட்டிகள் உங்களுடைய சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுடைய போட்டிகளாக இருந்திருப்பாங்க. அந்த போட்டிகள் எல்லாமே குறைய போகுது. நீங்க உத்தியோகத்திலையும் சரி, போட்டிகளில் இருக்கக்கூடிய தொழிலையும் சரி முன்னேற்றம் இருக்க போகுது. உங்களுடைய சக ஊழியர்கள் மூலியமா நன்மைகள் நடக்க போகுது. ஆனா நீங்க வீண் அலைச்சல்கள் செயல்பட வேண்டிய நிலைமை ஏற்படும். உங்களுடைய தொழிலையும் சரி, வியாபாரத்திலையும் வியாபாரம் பண்ணக்கூடிய நபராக இருக்கும் போதும் சரி, வேலை பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால உங்கள் உடல்நிலை இதனாலும் பாதிக்கப்படலாம். இங்க வெளியூர்களில் போய் சாப்பிடக்கூடிய விஷயம் மூலியமாகவும் உங்களுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட போகுது. அதாவது இனி வரக்கூடிய காலங்கள்ல. அதனால முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய உடல்நிலையை பார்த்துக்கோங்க. வீண் செலவுகளை குறைக்க பாருங்க. நீங்க உங்ககிட்ட செல்வம் இருக்கு, நிறைய வருது அப்படின்றதுக்காக தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு பண்ணாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட், ட்ரேடிங் இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பொறுத்து சமாளிப்பது சிறந்ததாக இருக்கும். மற்றவர்களுக்கு உங்க உதவி செய்யறன்றது காரணத்துக்காக நீங்க செல்வத்தை கொடுக்கக்கூடிய நபர் தான் எது நாள் வரைக்கும் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இனி அந்த விஷயத்தை குறைச்சிக்கிறது நல்லதாக இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசியில செல்வ பற்றாக்குறை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்க செல்வத்தை வச்சிருப்பீங்க, ஆனா பற்றாக்குறை வந்துவிடும். உங்களுக்கு தேவைப்படும் போது செல்வம் இல்லாம போய்விடும். குடும்பத்துக்குள்ள வீண் குழப்பங்கள் ஏற்படும். முக்கியமா அந்த செல்வத்தால நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய துணையின் மூலியமாக பேசக்கூடிய விஷயங்கள் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரும். முக்கியமா கணவனிடையேக்கான வாக்குவாதங்கள் வந்து அதிகரிக்க போகுது. நீங்க அதை தவிர்க்க வேண்டும் என்றால் முடிஞ்ச அளவுக்கு செல்வத்தை சேர்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, அமைதியாக இருங்க, பொறுமையா இருங்க. எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தெறிந்து பேசிடாதீங்க. அப்படி பேசுவது உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படுத்தலாம். பிள்ளைகளோட அனுசரிச்சு போக பாருங்க. பிள்ளைகள் உங்களுடைய பெற்றோர்கள், குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பெரியவங்க ஆயிட்டாங்கன்றதுக்காக அவங்ககிட்ட எடுத்தெறிஞ்சு பேசாதீங்க. உங்களை விட்டு அவங்க விலகி போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மூலியமா கிடைக்கும் உதவிகள் தாமதமாக தான் இருக்கும். பெண்களுக்கு கூடுதலாக முயற்சிகள் விருப்பப்படி செஞ்சாங்க அப்படின்ற போது இந்த விருச்சிக ராசியில் அவங்களுக்கு ரொம்ப நன்மைகள் நடக்கும். பெண்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்யறாங்களோ அது முழு முயற்சியோடு இறங்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையில தொழில முன்னேற்றம் இருக்கும். கழக்கு துறைகள் மூலியமாகவும் நன்மைகள் நடக்கும். தொழிலில் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய வார்த்தைகள் மூலியமா, பேச்சுவார்த்தைகள் மூலியமா நன்மைகள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கையில இன்றைய தினத்திற்கான நட்சத்திரத்துக்கான ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். விஷாகம் நான்காம் பாதம். இந்த மாதம் குடும்பத்தில் இருந்து சண்டைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கு ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவார்கள். பிள்ளைகள் மூலியமாக பெருமை உண்டாகும். ஆனா தொழில பார்த்தீங்கன்னா லாபம் வரக்கூடிய நேரத்தில் செலவுகளும் அதிகரிக்கத்தான் செய்கிறது. அனுசியம் இந்த மாதம் தடைப்பட்ட காரியங்களில் தடைகள் நீங்கும். பண வரவுங்கிறது எதிர்பார்த்தபடி இருக்கும். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வி தடைகள் விலகி பண உதவி தேவைப்படக்கூடிய விஷயங்களை தேவைப்பட்டுரும். கோட்டயம் இந்த மாதத்தில் பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு நீங்கும். ஒரு எந்த ஒரு காரியத்திலும் தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய குழப்பங்கள் ஏற்பட்டு பின் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்க சொன்ன விஷயங்களை காப்பாற்றுறதுக்காக பல முயற்சிகள் எடுப்பீங்க. ஆனால் அது உங்களுக்கு பிரச்சனையா வந்து முடியும். இந்த மாதத்தில் நீங்கள் பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முருகனை வணங்கி உங்களுடைய கிரக கிரக அதிபதியாக செவ்வாய் இருந்தாலும் நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். முருகப்பெருமான் உங்களுடைய க அதிபதி கடவுளாக இல்லாவிட்டாலும் அவங்களுடைய கடவுளுடைய ராசிக்காக முக்கியமான பங்கை கொடுப்பார். முருகனை வழங்கி வாருங்கள். முக்கியமாக உங்களுடைய அதிர்ஷ்ட நாள்களாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி இருக்கிறது. இந்த நாட்களில் நீங்க முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்ற போது இன்னும் நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். ராகு சனி வக்கரத்திலும், செவ்வாய் குரு சேர்ந்தும், சூரியன் புதன் வக்கரத்திலும், சுக்கிரன் தனியாகவும், கேதும் அப்படின்ற விஷயத்தின் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நன்மைகள் நடக்கும். உங்களுக்கான ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொண்டோம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் பகிர்ந்து அவங்களுடைய வாழ்க்கையிலும் இதை செய்து பார்க்க சொல்லுங்க. நன்மைகள் நடக்கட்டும். நம்புங்கள், நன்மைகள் நடக்கட்டும். உங்களுக்கான ராசி பலன் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.